எப்படியாவது சீட்டு வாங்கிடணும் தவெக சார்பாக அப்படின்னு சொல்லிட்டு அவரும் முயற்சி பண்ணியிருக்காரு. முன்னாள் எம்பி, அதிமுகவுடைய எம்பி தொகுதியில் இவரும் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் சொல்லப்படுது. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் 2016 2021 இரண்டு தேர்தலை நம்ம பார்க்கும்போது 3 வேட்பாளர்களுமே பெண் வேட்பாளராக நிறுத்தப்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. Arasiyal 24 Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி தொகுதியில் 2026 தேர்தலில் சீட்டுக்காக ரேஸில் இருக்கக்கூடிய திமுக வேட்பாளர்கள், அதே போல் நாம் தமிழர் வேட்பாளர், அதிமுக பாஜக வேட்பாளர், தவெக வேட்பாளர் யாரெல்லாம் சீட்டு வாங்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். குறிப்பாக 2016 2021 ஆகிய தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் தொடர்ந்து 2 தேர்தலில் வெற்றி அடைஞ்ச கீதா ஜீவன் இப்போ அமைச்சராக இருக்கிறாங்க. அவங்களும் 2026 தேர்தலில் எப்படியாவது நம்மளுடைய இந்த தூத்துக்குடி தொகுதியில் சீட்டு வாங்கிடணும்னு இந்த ரேஸில் இருக்கிறாங்க. அதே மாதிரி கரண்டாக இருக்கக்கூடிய மேயர் ஜெகன் அவர்களும் எப்படியாவது சீட்டு வாங்கிடணும் அப்படின்னு அவரும் இந்த ரேஸில் இருக்கார். குறிப்பாக கீதா ஜீவனுடைய சகோதரர் தான் அந்த மேயர் ஜெகன் அவர்கள். தொகுதியில் இவரும் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் சொல்லப்படுது. அதே மாதிரி அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக அந்த தொகுதியில் நின்னா இங்கே வந்து செல்லப்பாண்டி, சண்முகநாதன் 2 பேருமே முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது பாஜகவுக்கு ஒதுக்கப்பட்டால் இந்த தொகுதியில் முன்னாள் எம்பி, அதிமுகவுடைய எம்பி, பிறகு பாஜகவுக்கு போன சசிகலா புஷ்பாவும் காய் நகர்த்திட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது பாஜகவுக்கு இந்த சீட்டை ஒதுக்கணும், அதில் தன்னை வந்து நிப்பாட்டப்படணும் இந்த தொகுதியில் அப்படின்னா அவங்களும் காய் நகர்த்திட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தவெகவை பொறுத்த வரைக்கும் இந்த தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளராக நியமித்த ஆஜிதா ஆக்னல் அவருமே முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. எப்படியாவது சீட்டு வாங்கிடணும் தவெக சார்பாக அப்படின்னு சொல்லிட்டு அவரும் முயற்சி பண்ணியிருக்காரு. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் 2016 2021 இரண்டு தேர்தலை நம்ம பார்க்கும்போது 2016 விட 2021 தேர்தலில் அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. சதவீதத்தை அவங்க வந்து அங்கே அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. 2026 தேர்தலில் எப்படியாவது ஒரு கணிசமான வாக்குகள் நம்ம வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் நல்ல ஒரு கேண்டிடேட்டை நம்ம இங்கே நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களும் அதற்கான வேட்பாளர் யார் அப்படிங்கக்கூடிய அந்த வேலைகள்லையும் அவங்க இறங்கியிருக்கிறாங்க. குறிப்பாக தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியில் திமுக பாஜகவுக்கு ஒதுக்கப்பட்டால் பாஜக வேட்பாளர், அதே போல் தவெக சார்பாக 3 வேட்பாளர்களுமே பெண் வேட்பாளராக நிறுத்தப்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. முதல்ல திமுகவை பொறுத்த வரைக்கும் கீதா ஜீவன் அவர்களுக்கு ஒதுக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும், பாஜகவுக்கு ஒதுக்கப்பட்டால் சசிகலா புஷ்பா அங்கே காய் நகர்த்திட்டு இருப்பதாகவும், தவெகல ஆஜிதா ஆக்னல் அவங்களும் முயற்சி பண்ணுறாங்க. இந்த களம் அப்படிங்கிறது சூடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.